ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸ்டோரியோட டைட்டில் என்ன அப்படின்னா, விஸ்வாசமான பருந்தும் கோவக்கார வேடனும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதாவது பழங்காலத்தில் வேடர்கள், வேடர்கள்னால் ஆதிவாசி மனிதர்கள் மாதிரி காட்டுக்குள்ளே வாழக்கூடியவங்க வேடர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க வந்துட்டு எப்பயுமே அவங்களுக்கு உணவாக வந்துட்டு மிருகங்களையும் பறவைகளையும் அடித்து தான் சாப்பிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் வந்துட்டு ஒரு வேடர் வந்து அம்பு எய்த போது ஒரு பறவை கூடு கீழே விழுந்துருச்சு. அந்த பறவையோட கூட்டில் ஒரு குட்டி குஞ்சு இருந்தது. அந்த குட்டி குஞ்சை பார்க்கும்போது வேடருக்கு வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, நம்ம இதை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பருந்து பறவையை, அந்த பருந்து குஞ்சை அவர் எடுத்துட்டு போய் வளர்க்க ஆரம்பிச்சார். நாளடைவில் அந்த வேடரும் அந்த பருந்தும் ஒன்றுக்கு ஒன்று நல்லா ஒட்டி உறவாடி ஒரு சகோதரர்கள் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கொஞ்ச நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அந்த வேடர் எங்கே வேட்டைக்கு போனாலுமே அந்த பருந்து தான் அவருக்கு வந்துட்டு வழிகாட்டியாக இருந்தது. தன்னோட உயரத்தில் எந்த இடத்துல மிருகங்களோ மற்ற பறவைகளோ இருக்கும், அது முதல்ல போய் பார்த்து வச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா அந்த வேடர்கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கு, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேடருக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த வேடரும் பருந்தும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இது வரைக்கும் அவங்க போகாத ஒரு பகுதிக்கு போனாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது பெரிய ஒரு மலை இருந்தது. அந்த மலைகளை கடந்தா அந்த பருந்துக்கு ஏதோ ஒரு உணவு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல. அது அந்த வேடர்கிட்ட வழி காமிக்கொட்டியும் அந்த வேடரும் நடந்து போய்கிட்டே இருக்காரு. போக போக ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு எந்த ஒரு உணவும் கிடைக்கல. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் போனால் உணவு கிடைச்சிரும் கிடைச்சிரும்னு வேடரும் போய்கிட்டே இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே வேடருக்கு கோவம் வந்துருச்சு. இந்த பருந்து வந்துட்டு நமக்கு தப்பான ஒரு இடத்த காமிக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு வந்துட்டு உணவு இல்லாதனால உடல்ல ஒரு எனர்ஜி எதுவுமே கிடையாது. சரி, நமக்கு உணவு கிடைச்சிரும் கிடைச்சிரும் வேடரும் அந்த பருந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் போய்கிட்டே இருக்கும்போது உணவு கிடைக்கவே இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே பார்த்தா ஒரு தண்ணி வந்துட்டு சொட்டு சொட்டா வடிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த சொட்டு சொட்டா வடிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கட்டு வேடருக்கு, ஐயோ பரவாயில்லையே, நமக்கு தாகம் கே தீர்க்கறதுக்கு தண்ணி கிடைச்சிச்சு, நம்ம முதல்ல வந்துட்டு தண்ணியை குடிச்சிருவோம் அப்படின்னு அந்த வேடர் நினைச்சாரு. சரின்ட்டு அந்த தண்ணியை குடிக்க போகும்போது அந்த பருந்து வேகமாக வந்து அந்த ஒரு சொட்டு தண்ணியை த அதாவது தட்டி விட்டுருச்சு. மறுபடியும் வேடர் வந்துட்டு அந்த சைடு போ பருந்தின்னு அதை திட்டிட்டு அடுத்த சொட்டுக்காக வெயிட் பண்ணார். அடுத்த ஒரு கால் மணி சில மணிக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு சொட்டு வந்துச்சு. அப்பயும் அந்த பருந்து அப்படியே பண்ணுச்சு. மறுபடியும் அந்த பருந்து மேலே ஆத்திரமா ஒழுக்கமாக ஓரமாக போயிடு, எனக்கு ரொம்ப பசியில் இருக்கேன்னு அதை திட்டிட்டு அடுத்த சொட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அடுத்த சொட்டு வரும் பொழுதும் அந்த பருந்து வந்துட்டு தட்டி விட்டுச்சு. உடனே ஆத்திரம் அடைஞ்ச வேடர் கோவத்தில் தன் கையில இருந்த கத்தியை வச்சு அதை வெட்டிட்டார், கழுத்தோட சீவிட்டார். அந்த பருந்து அவர் முன்னாடியே துடு துடிக்க இறந்து போயிருச்சு. இறந்து போகட்டி வேடருக்கு பயங்கர கோவம், ஆத்திரம். ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்ததுக்கப்புறம், ஐயோ நம்ம ஆத்திரத்தில் என்ன பண்ணிட்டோம், நம்ம நண்பனவே நம்ம கொன்னுட்டோமே, சகோதரனை வளர்த்தனவே நம்ம இப்படி கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு நிமிஷம் சிந்திச்சு அழுதுச்சு. அப்புறம் தான் யோசிச்சு, எப்பயுமே நம்மளை இவன் இப்படி பண்ண மாட்டானே, அவனுக்கே உணவு இல்லைனாலும் நமக்கு உணவு தருவானே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம அந்த மலை மேலே என்ன இருக்குது, அந்த தண்ணி வர ஊத்து மேலே என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போச்சு. அவனும் ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி ஒரு நாள் கடந்துச்சு. உடலில் உன் எனர்ஜி இல்லை, இருந்தாலும் அது என்னன்னு பார்த்தாகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க தொங்கிட்டு இருக்க கிளைகள் எல்லாம் பிடிச்சி மேலே ஏறி போய் பார்த்தான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு வட்ட விளிம்புக்குள்ள ஒரு நாகம் இறந்து கிடக்கு. அந்த தண்ணியை அவன் குடிச்சிருந்தா அப்படின்னா அவன் இறந்திருப்பான். இதை பார்த்த கழுகு தான் தன்னோட எஜமான காப்பாத்துறதுக்காக தட்டி விடுச்சு. அவன் அப்பதான் அவன் அவனோட அதாவது தவறுகளை உணர்ந்தான். நம்ம நம்ம கோபத்தாலையும் ஆத்திரத்தினாலையும் பாரு நம்ம நண்பனவே ஒரு நிமிஷத்துல நம்ம கொன்னுட்டோம். அஞ்சு நிமிஷம் அவங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்டிருந்தோம்னா நமக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். நம்ம பசியாலையும் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தீராத கோபத்தினாலே இப்போ ஒரு உயிர் பலியாயிருச்சு அப்படிங்கிறத அவனோட தவற உணர்ந்தான். இத்துடன் கதை முடிஞ்சது. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.